TN360 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட விஜய் கார்த்திக். சூர்யாவுடைய kanguva, சூப்பர் ஸ்டாரோடைய வேட்டையன் ரெண்டுமே அக்டோபர் 10 வெளியாக போகுது. ரெண்டு ஸ்டார்ஸோடைய படம் வெளியாகுதுங்கிற பட்சத்தில் ரெண்டு ஃபேன்ஸுக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு அடிதடி ஏற்படும். தேட்டரில் ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கிறதுல ப்ராப்ளம் ஏற்படும். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி சூர்யா மெய்யழகன் படத்தோட ஈவெண்ட்டில் இல்லை சூப்பர் ஸ்டாரோட படம் வந்து சோலோ ரிலீஸாக இருக்கட்டும், நாங்கள் விளைவிக்கிறோம்னு சொல்லிட்டு அதை பப்ளிக்காக அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இப்போ இந்த ரெண்டு படமுமே வந்து ஒரே நாள் ரிலீஸ் ஆகிறது மூலமாக என்னென்ன பிரச்சனைகள் வந்திருக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கிறதுல பெரிய ப்ராப்ளம் ஆயிருக்கும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் ஒரு தேட்டரில் ஒரு பெரிய ஹீரோஸுடைய படம் வந்தால் மட்டுமே தான் அந்த தேட்டர் ஓனர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இவங்க எல்லாத்துக்குமே லைக் அவங்களுக்கு ஒரு தனி ஃபெஸ்டிவல் மாதிரி, லைக் அவங்களோட படம் தான் அதிகமான ஒரு லாபம் ஈட்டும். அண்ட் ஆடியன்ஸுமே வந்து பெரிய ஹீரோஸுடைய படங்களுக்கு தான் தேட்டருக்கே வராங்க. அப்போ இந்த ரெண்டு ஹீரோஸோடைய படம் வந்து ஒரே நாள் வருதுங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு டியூரேஷன் தான் இருக்கும் இல்லையா? 1 வீக் 2 வீக்ஸ் ரெண்டு படமே வந்து ஒட் டைம் ரிலீஸ் ஆகுங்கிறப்போ ரெண்டு படமே ஒரு 2 வீக்ஸ் ஓடுதுங்கிறப்போ ஸ்க்ரீன்ஸ் பிரித்து கொடுக்க வேண்டியது இருக்கும். அப்போ வரக்கூடிய லாபங்கிறது ஈக்குவலாக ஷேர் ஆகாமல் அப்படி இப்படின்னு ஷேர் ஆகும். இதுவே சோலோ ரிலீஸ் ஆகுங்கிற பட்சத்தில் இந்த படத்துக்கு வரக்கூடிய லாபங்கிறது தனியாக இருக்கும், அண்ட் அந்த படத்துக்கு வரக்கூடிய லாபங்கிறது இது தனியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் நம்ம தேட்டர் ஓனர்ஸ் எல்லாமே வந்து பயங்கர கன்ஃபியூஷனில் இருந்தாங்க. இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு முற்றுப்புள்ளியாக தான் சூர்யா வச்சிருக்காரு. இப்போ kanguva படத்துடைய ஸ்பெஷாலிட்டி என்னங்கிறது பார்க்கலாம். ஏன்னா இப்போ வந்து அமரன் படம் வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் kanguva போஸ்ட்போன் ஆயிருக்குன்னு சூர்யா சொல்லியிருக்காரு. பட் அது வந்து அமரன் கூட தான் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற அலசல் புடசலாக பேர் எடுபடுது. ஆனால் அஃபிஷியலாக இதுவரை எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே படத்துடைய ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து வரல. இப்போ kanguva தான் வந்து மக்கள் மத்தியில் ஒரு ஆர்வத்தை கிரியேட் பண்ணக்கூடிய படமாக இருக்குது. ஏன் அப்படின்னா படத்துடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருச்சு. அந்த ட்ரெய்லரில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இடம்பெற்றிருக்குன்னு பார்க்கலாம். இப்போ சூர்யாவுடைய படம் அப்படிங்கிறப்போ அவங்க சூர்யாக்குன்னு தனி செட் ஆஃப் ஃபேன்ஸ் இருப்பாங்க. லைக் அதிக ஹேட்டர்ஸ் இருக்க மாட்டாங்க. சூர்யாவுக்கு வந்து ஃபேன்ஸுங்கிற ஒரு பட்சம் தான் அதிகமாக இருக்கும். இப்போ சூர்யாவை கடைசியாக நம்ம ரோலெக்ஸ் அப்படிங்கிற கேரக்டரில் பார்த்துருப்போம். அண்ட் சூர்யாவை ரோலெக்ஸில் பார்த்துட்டோம், அதுக்கப்புறமா சூர்யாவை வந்து பார்க்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி அவருடைய ஃபேன்ஸ்லாம் ரொம்ப ஏங்கி இருப்பாங்க. அந்த ஏக்கத்துக்கெல்லாம் தீனி போடுற மாதிரி தான் kanguva வந்திருக்கு. ட்ரெய்லரில் சூர்யா ஒரு வித்தியாசமான ஒரு கெட்டப்பில் பார்க்கலாம். கடைசியாக எனக்கு தெரிஞ்சு ஏழாம் அறிவில் இந்த மாதிரி ஒரு ஏன்ஷியன்ட் லுக்கில் அந்த கெட்டப்பில் நம்ம சூர்யாவை பார்த்துருப்போம். அண்ட் அதுக்கப்புறமா இந்த படத்துல தான் பார்ப்போம். அண்ட் இதுக்கப்புறம் வந்த படங்கள் எல்லாமே இப்போ ஏழாம் அறிவுக்கு அப்புறம் வந்த படங்கள் எல்லாமே அவருடைய அந்த ஹிஸ்டாரிக்கல் லுக்லாம் இல்லாமல் ஒரு கமர்ஷியலான லுக்கில் ஒரு மசாலா ஆடியன்ஸ்க்கு பிடிச்ச மாதிரியான படங்கள்லாம் சூர்யா சூஸ் பண்ணி பண்ணிட்டு இருந்தாரு. அண்ட் இந்த படம் சூர்யாவுக்கு முக்கியமான ஒரு படமாக இருக்க போதுங்க, டவுட்டே இல்லை. படத்துடைய டைரக்டர் சிவா. இப்போ சிவாவுடைய படங்கள் அப்படிங்கிறப்போ நம்ம எல்லாத்துக்குமே ஒரு மைண்ட் செட் இருக்கும். இப்போ இதெல்லாம் இருக்கும்பா, ஒரு அம்மா சென்டிமெண்ட் கண்டிப்பாக இருக்கும், எமோஷன் கலந்த ஒரு ஆக்ஷன் பிளாக் இருக்கும், அதில் ஒரு காதல் இருக்கும், ஒரு குடும்பம் இருக்கக்கூடிய ஒரு எமோஷன்ஸ், இதெல்லாம் கலந்து தான் சிவா படம்ன்ட்டு. அதெல்லாம் அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு, இல்லைப்பா நான் இவ்வளோ தூரம் அவ்வளோ படம்லாம் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் நான் வந்து புதுசாக ஒரு முயற்சி எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி இதில் இறங்கியிருக்காரு. இந்த படத்தோட ட்ரெய்லரை பார்த்தீங்கன்னா இது சிவா படமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் எங்களுக்கு ஏற்படும். ஏன்னா படத்தில் ஒரு இடம் கூட வந்து சிவா படம் மாதிரி இருக்காது, கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு ஆக்ஷன் ஃபேண்டசி படத்தை வந்து சிவா ட்ரை பண்ணியிருக்காரு. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம படத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். ட்ரெய்லர் பார்த்த வரையுமே படத்துடைய சினிமாட்டோகிராஃபி வெற்றி அவர்கள் வேற லெவலில் பண்ணியிருக்காரு. அண்ட் டெக்னிக்கல் டீமுடைய மெனக்கெடல் ஒவ்வொரு ஃப்ரேம்லையுமே நமக்கு தெரிஞ்சுது. எடிட்டிங் நிஷாத் அவருடைய ஒர்க்குமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் இதை தாண்டி டிஎஸ்பி, ஏன்னா வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து இப்போ எப்படி நம்ம அனிருத்தை கொண்டாடுறோமோ அப்போ நம்ம டிஎஸ்பியை கொண்டாடிட்டு இருந்தோம். எஸ்பெஷலாக அந்த வில்லு படம்லாம் டைம்லாம் டிஎஸ்பிலாம் வேற லெவலில் இருந்தார். இப்போவுமே வந்து அவருடைய பாடல் அந்த புல்லட்டு பாட்டெலாம் இப்போவுமே நம்மளோட பிளேலிஸ்ட்ல இருந்துகிட்டே தான் இருக்கு. ஏதோ ஒரு விதத்தில் அவர் நம்ம கோலிவுட் ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திட்டே தான் இருந்திருக்காரு. இப்போ டிஎஸ்பியோடைய பிஜிஎம் இந்த ட்ரெய்லருக்கு ஒரு பெரிய பக்கபலமா இருந்திருக்கு. அப்ப கண்டிப்பா kanguva படத்துல டிஎஸ்பியோடைய ரோல் அப்படிங்கிறது வேற லெவல்ல இருக்கும். சூர்யா செந்தமிழ்லாம் பேசுறாரு. அண்ட் எஸ்பெஷலா பாபி டியோல் கேஜிஎஃப்லேயே நம்மளை மிரட்டி எடுத்திருப்பாரு. இந்த படத்துலையுமே அவருக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ரோல் தான். அந்த வில்லன் கேரக்டர் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக நம்ம டிசைன் பண்றோமோ அந்த அளவுக்கு படத்துக்கு ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்துல பாபி டியோலோடைய கேரக்டரை ரொம்ப ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணியிருக்காங்கிறது படத்தை பார்க்கும்போது தெரியுது. And as usual Disha Patani படத்துல வந்து ஹீரோயினை வைக்கணுமே வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நினைக்கிறேன். ஏன்னா ட்ரெய்லர்ல அவங்களுக்கு உண்டானது போர்ஷனுங்கிறது காமிக்கவே இல்லை. அப்படிங்கிறப்போ படத்துல அவங்க ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு இருக்காதுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதை தாண்டி படத்துல வரக்கூடிய ஒவ்வொரு சீக்வன்ஸ் ஆகட்டும், அண்ட் ஸ்டோரி வந்து பெருசாக கெஸ் பண்ணவே முடியல. ஆனால் அதுல வந்து தலைவனே அப்படிங்கிற ஒரு பாட்டு நம்ம பார்த்துருப்போம் அந்த ட்ரெய்லர்ல. அதை பார்க்கும்போது ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி எடுத்துட்டு அவர் வந்து தன்னுடைய மக்களை எப்படி காப்பாத்துறாரு அந்த மாதிரியான ஒரு ஸ்டோரியில தான் அந்த kanguva படம் நகரப்போகுது அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. பட் ஸ்டில் படம் ரிலீஸ் ஆனதான் தெரியும் எக்ஸாக்டாக அது என்ன ஸ்டோரி பிளாட் அப்படின்னு சொல்லிட்டு. ஓவராலாக பார்க்குறப்போ kanguva படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் ட்ரெய்லரில் ஒரு படி அதிகம் தான் இருக்கு. ஸோ நீங்கள் kanguva trailer பார்த்தீங்களா? அண்ட் kanguvaக்கு உண்டான எக்ஸ்பெக்டேஷன் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம TN360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.